Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ashada navarathri varahi valipadu பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். வாராஹி நவராத்திரி முதல் நாளை தவற விட்டவர்கள், ஒன்பது நாளும் பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த இரண்டு சக்தி வாய்ந்த நாளை மட்டும் தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போது இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாள் வந்து வருகின்றது. இந்த ஒன்பது நாளும் எங்களால் பூஜை செய்ய முடியாது அல்லது எங்களுக்கு லேட்டாக தெரிஞ்சு முதல் நாளையெல்லாம் நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே தேவையில்லை, கவலைப்பட வேண்டாம். நீங்கள் வந்து இந்த இரண்டு நாட்கள் முக்கியமாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாராகி அன்னையை இந்த இரண்டு நாளில் நீங்கள் வந்து வழிபடுவதன் மூலம் நீங்கள் ஒன்பது நாளும் வழிபட்ட பலனும் அந்த அப்படியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது எந்த நாள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த முப்பெரும் தேவிகளுக்கு உண்டான நவராத்திரி நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி என்னும் வாராகி நவராத்திரி முழுக்க முழுக்க வாராகி அன்னைக்காகவே இருக்கக்கூடிய ஒரு நவராத்திரி தான் இந்த ஆஷாட நவராத்திரி. இது வந்து பெரும்பாலும் எல்லோருக்கும் தெரிவது கிடையாது. இப்போ சமீபத்தில் எல்லோருமே இதை தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இது வந்து ரொம்பவே பிரபலமாகி இருக்கின்றது. இந்த ஆஷாட நவராத்திரியில் நீங்கள் வாராகி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் போக்கி விடுவாள் வாராகி அன்னை. அதனால் கண்டிப்பாக இந்த முதல் நாளை நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுன்னு முதல் நாளை தவற விட்டவர்களும் சரி, ஒன்பது நாளுமே எங்களால் வாராகி பூஜை செய்ய முடியாது அப்படின்னு நினைப்பவர்களும் சரி, இந்த இரண்டு நாட்களிலாவது நீங்கள் நிச்சயமாக வாராகியை வழிபடுங்க. மிக மிக எளிமையாக நம்ம அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதை சொல்லியிருக்கோம். அது மாதிரி நீங்கள் வழிபட்டாலே போதும், நிச்சயமாக வாராகி அன்னையின் பரிபூர்ண அல அருளை நீங்கள் வந்து பெற முடியும். இப்போ அந்த இரண்டு நாட்கள் எந்த நாள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஒன்று வளர்பிறை பஞ்சமி, இந்த இன்னொன்று அஷ்டமி. இந்த இரண்டு நாட்களுமே இந்த ஆஷாட நவராத்திரிக்குள்ளே தான் வருகின்றது. இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் இந்த இரண்டு நாட்களை மட்டும் நீங்கள் தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வளர்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை காலையில் எட்டு முப்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து மறுநாள் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து பத்தொன்பது வரைக்கும் இருக்கின்றது. அதே போல் இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மதியம் ரெண்டு பதினாலுக்கு ஆரம்பித்து பதினான்காம் தேதி ஞாயிறு மாலை நான்கு இரண்டு வரைக்கும் இருக்கின்றது. இந்த இரண்டு நாட்களில் எந்த நேரத்தில் உங்களுக்கு வாராகி பூஜை செய்ய வசதியாக இருக்கின்றதோ அப்பொழுது கண்டிப்பாக நீங்கள் வாராகியை வழிபட்டு விடுங்கள். ஒரு எளிமையாக வாராகிக்கு இந்த இரண்டு நாளும் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்ய மறக்காதீங்க. நீங்கள் பகலில் செய்கிறீங்களோ அல்லது வேறு நேரத்தில் செய்கிறீங்களோ, ஆனால் மாலை நேரத்திற்கு மேல், அதாவது எட்டு மணிக்கு மேலே நீங்கள் செஞ்சால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது.
எட்டு மணியிலிருந்து பத்து பதினோரு மணி வரைக்கும் இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வாராகி ஃபோட்டோ படம்லாம் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அகல் விளக்கை நீங்கள் தீபம் ஏற்றி அதை அதையே வாராகியாக பாவித்து இரண்டு விரலி மஞ்சளை அதுக்கு பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா வாராகி அன்னை அந்த தீபத்தில் வந்து குடியேறி விடுவாள். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுட்டு இது நம்ம சொல்லக்கூடிய இந்த தீபங்களையும் நீங்கள் வந்து ஏற்றி வழிபடுங்கள். இதுவே உங்களது கஷ்டங்களை வாராகி அன்னை போக்குவதற்கு போதுமானது. நீங்கள் வந்து பெருசாக பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. முடிந்தால் செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி மலர்கள் கிடச்சா அந்த தீபத்துக்கு அருகில் வச்சுருங்க. ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவுக்கு வச்சுருங்க. நெய் தீபம் ஏற்றுங்கள். அது வந்து நீங்கள் இப்போ மாவிளக்கு தீபமும் ஏற்றலாம், அல்லது புதிய அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அதில் ஒரு இரண்டு அல்லது ஐந்து நிக நெய் விளக்கை வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். இப்போது உங்ககிட்ட மாவிளக்கு உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா ரொம்ப ஒரு எளிதான வேலை தான். பச்சரிசி மாவோட வெல்லத்தை போட்டு நீங்கள் அரைச்சி அதை வந்து மாவிளக்காக பிடித்து நீங்கள் வந்து நெய் விளக்கு வந்து ஏற்றலாம். இந்த மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியில் வாராகி அன்னைக்கு இரண்டே இரண்டு மாவிளக்கு தீபம் வந்து நீங்கள் ஏற்றி வழிபட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உங்களுக்கு வாராகி அன்னை தந்து விடுவாள். அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் வந்து வாராகி அன்னை போக்கி விடுவாள். இந்த மாவிளக்கு தீபமோ நெய் தீபமோ ஏற்றி வைத்து ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் வாராகி அன்னை முன்பாக அமர்ந்து உங்களது கஷ்டங்களை நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களது தேவைகளை சொல்லுங்கள், உங்களது விருப்பத்தை ஆசையை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு அதை அள்ளி தந்து விடுவாள் வாராகி அன்னை. அதனால் இந்த இரண்டு நாட்களை நீங்கள் தவற விடாமல் இது மாதிரி வாராகி அன்னைக்கு எளிமையாக பூஜை செய்யுங்க. அப்படி உங்களால் இரவு வந்து இந்த பூஜையை அஷ்டமி அன்னைக்கும் சரி, அந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கும் செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு மறுநாளும் அந்த திதிகள் வந்து வருகின்றது. அதனால தான் நம்ம டைம் கொடுத்துருக்கோம். மறுநாள் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் இதை செய்வது அதுவும் வந்து விசேஷம்தான். ஒன்று இரவு செய்யுங்கள், இல்லைன்னா மறுநாள் காலை அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் நீங்கள் வந்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரி மாவிளக்கோ நெய் தீபமோ ஏற்றி வாராகி அன்னையை இந்த ஆஷாட நவராத்திரி, வாராகி நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நவராத்திரியை தவற விடாமல் இந்த இரண்டு நாள்லையுமே நீங்கள் செய்யுங்க, அல்லது இரண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளாவது செஞ்சுருங்க. நீங்கள் கேட்டது அனைத்தையுமே வாராகி அன்னை உங்களுக்கு தந்து விடுவாள், மனமாற தந்து விடுவாள். அந்த ஐந்து நிமிடமும் கண்களை மூடி ஓம் வாராகி வஜ்ர கோஷம் அப்படின்றதையும் சொல்ல மறக்காதீங்க. வாராகி தாயே போற்றி அப்படின்னும் சொல்ல மறக்காதீங்க. உங்களால் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லி வரமாக வாராகியிடம் கேளுங்கள். நீங்கள் கேட்ட வரத்தை அப்படியே உங்களுக்கு வந்து தந்து விடுவாள் வாராகி அன்னை. அதனால் இந்த இரண்டு நாளை மறக்காதீங்க, தவற விட்டு விடாதீர்கள். வாராகிக்கு செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரம் என்றைக்கும் உங்களுக்கு வந்து வீண் போகாது. வாராகியின் அருளை நிச்சயம் பெற்றுக் கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.